இப்போ பருப்பு துவரம் பருப்பு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷமாக ஊற போட்டு எடுத்திருக்கேன். கழுவிட்டு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ அந்த தண்ணியோட நம்ம பருப்பை சேர்த்துக்கோங்க. குக்கரில் சேர்த்துட்டு பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நான் ஒரு நூறு சின்ன வெங்காயம் முழுசாக உரித்து எடுத்திருக்கேன், அதை அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு, ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். உள்ளே இருக்கிற மஞ்சள் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சும்மா ஒரு துண்டு புளி, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு பத்து ஜீரகம் சேர்த்துட்டு இப்போ விசில் விட்டு இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம குக்கரை ஏற்றி வச்சாச்சுங்க. ஒரு விசிலேருந்து நம்ம ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம பருப்பும் வேக வச்சு ஒன்றும் பாதியமாக மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதுக்கு நம்ம சாம்பாருக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவனது எடுத்திருக்கேன். இதை இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாத்திரம் சூடாயிருச்சு. எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து வெந்தயம், வெந்தயம் பொரிஞ்சதும் காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ காயை சேர்த்துக்கலாம். நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட்டு எடுத்திருக்கேன். முருங்கைக்கீரை சாம்பாருக்கு தான் இன்றைக்கி நம்ம வைக்க போகிறோம். இது கூட காரத்துக்கு மூணு மிளகாய் எடுத்திருக்கேன். உப்பு தேவைக்கு. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை கழுவி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கிடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு காயை நம்ம ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே தண்டுக்கீரை சாம்பார் போட்டிருக்கேன். நிறைய சாம்பார்லாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். டிஃபன் சாம்பாராக இருக்கட்டும். இது அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம் காயை. இப்போ காய்க்கு நம்ம ஒரு கப்பு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம காயை வேக விடலாம். இப்போ நம்ம ஊற்றின தண்ணியுமே நல்லா வத்திருச்சு. காய் நமக்கு சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு காய் வெந்துருச்சுங்க. இப்போ இதில் நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம்.
நம்ம அரைச்சோம் பார்த்திங்கன்னா தேங்காயும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பருப்பு எல்லாம் தேங்காய் அரைச்சி சேர்த்துருக்கோம் பார்த்திங்களா. இப்போ நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். கொதிக்கட்டும். இப்போ நம்மளுடைய சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. முருங்கைக்கீரை சாம்பார். நிறைய சாம்பார், கடையல் ரெசிபி, பீட்ரூட் கடையல், முருங்கைக்கீரை கடையல் நிறையா போட்டிருக்கேங்க. போய் பாருங்கள். வீடியோவில் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்மளுடைய சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான முருங்கைக்கீரை நல்லா காய் போட்டு இன்றைக்கி நம்ம வச்சுருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இது இட்லிக்கு தோசைக்கும் கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாதத்துக்குமே மேட்சாங்க. நம்ம காலையில் ஒரு வேலைக்கு போகிறவங்க இந்த மாதிரி ஒரே சாம்பாரை வச்சு கூட ப்ரேக்ஃபாஸ்ட்டுக்கு லஞ்சு கூட எடுத்துக்கிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சாம்பார் பிகினர்ஸ்க்கெலாம் தெரியாது, இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி சாம்பார் வைக்கலன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்கீரை சாம்பார். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அக்காவுக்கு. நமக்கு இன்னொரு சேனல் லஞ்ச் மணல் சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சனு. அதில் breakfast, dinner, lunch combo, one pot and rice இந்த மாதிரிலாம் கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.